Sir வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
என்டிஏ கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை என்று அறிவிக்கும் வரை கூட்டணியில் இணைவது குறித்து பரிசீலிக்க கூட முடியாதுன்னு தினகரன் சொல்லிட்டாரு. அவரை போய் அண்ணாமலை அவர்கள் சந்திக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அதை?
அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. இப்போ ஆரம்பித்து டிடிவி, ஓபிஎஸ்ஸு, விஜய் இவங்களோடலாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறதுக்காக பேச்சுவார்த்தை நடக்கிறதா எனக்கு கேள்விப்பட்டேன். இருக்கலாம்.
இது பொருந்தும்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்றதே பொருத்தமா இல்லையே.
என்ன பொருத்தம் இல்லை? என்ன ஆ பிஜேபியிலேருந்து வெளியே வந்துட்டா இடதுசாரி யாரும் வரல, வலதுசாரி.
அண்ணாமலை வலதுசாரி, விஜய் இடதுசாரி.
ஏங்க டிடிவி தினகரன் வலதுசாரியா இடதுசாரியாங்க சொல்லுங்கள். என்ன
எனக்கு தெரிஞ்சு திராவிட கொள்கையில இருக்காரு அவரு.
ஓபிஎஸ் வலதுசாரியா இடதுசாரியாங்க?
அவரும் திராவிட கொள்கையில தான் இருக்காரு.
விஜய் வலதுசாரியா இடதுசாரியாங்க?
அவரும் திராவிட கொள்கையை தான் ஏத்துக்கிறாரு.
ஏற்றுக்கிறாரு. அவங்க பேசுறதெல்லாம் என்னது?
திராவிட தலை
சீமான் வலதுசாரியா இடதுசாரியா?
தெரியல, நியூட்ரல் சாரின்னு நினைக்கிறேன்.
ஆ பெரியாரே பெரியாரே மண்ணுன்னு சொல்கிற சீமான் வலதுசாரியா இடதுசாரியா சொல்லுங்கள்.
ம்
சீமான் வந்து இப்போ இவங்க எல்லாருக்குமே என்னங்க கொள்கை இருக்குது? என்ன கொள்கை இருக்குது? கொள்கையில் உறுதிப்பாட்டோடு இருக்காங்களா இந்த தலைவர்கள்லாம்? இதெல்லாம் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸிங்க. அரசியல் எக்ஸ்பீரியன்சி. தனக்கு என்ன லாபம் இருக்குன்னு பார்த்துட்டு இவங்க வந்து மக்களை முட்டாள் நினச்சிக்கிட்டு இவங்க இஷ்டத்துக்கு காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஓகே, பார்க்குறவெல்லாம் முட்டாள. அண்ணாமலை தனி அண்ணாமலைக்கு ஒரு ரசிகர் மன்றம் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கான். தனி கட்சி ஆரம்பிக்க போகிறாருன்னு கேள்விகள் நியூஸ்கள் வருது. பணம் அதிகமாக கொள்ளையடிச்சிருக்காருன்னு பிஜேபி கட்சியை சேர்ந்தவனே சொல்கிறான். சொல்கிறானா இல்லையா? நம்மளா சொன்னோம்? பிஜேபி கட்சியை சேர்ந்தவன் தானே சொன்னாங்க.
அண்ணாமலை என்ன பதவியில இருந்தார், பணம் கொள்ளடிக்கிறாரு சார்.
அதாங்க ஒரு ஒரு உள்ளாட்சித்துறை, உள்ளாட்சியில் பிரதிநிதி கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, அமைச்சர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிச்சிட்டாரு. எப்படி சம்பாதிச்சாரு? ஐபிஎஸ்ஸாக இருந்தால் சம்பாதிச்சிருக்க முடியுமா? அப்போ பிஜேபி தலைவராக இருந்தால் ரதகத சுரகாதிபதியை வைத்துக்கொண்டு, இசட் ப்ளஸ் செக்யூரிட்டியை வைத்துக்கொண்டு, இடி, சிபிஐ, ஐடி எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு யாரை வேணாலும் ரைடு விடுவேன், யாரை வேணாலும் மிரட்டுவேன், யாரை வேணாலும் பிடிச்சி உள்ளே போடுவேன் என்று சொல்லி மிரட்டியே பணம் வாங்கியிருக்காருன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ வாங்கின பணம் என்ன? எப்படி வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை கோடி வருமான வரி தாக்கல் செய்த அண்ணாமலை ஒரு ஒய்ஃபும் எண்பது கோடிக்கு லேண்டு வாங்க முடியும்? அது எண்பது கோடி லேண்டில் இரநூத்தம்பது கோடி லேண்டுன்னு சொல்கிறான். எப்படி வாங்க முடியும்? சரி, அந்த லேண்டை வந்து டபுள் விலைக்கு ஒன்றரை கோடி நாலு கோடி தானே கொடுத்து வாங்கியிருக்காரு. நாலு நாலு எட்டு எட்டு கோடிக்கு வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. கொடுப்பாரா அவர்? வித் விற்றுறதுக்கு ரெடியாக இருக்காரா? யாரா வாங்குறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லி கொடுத்துட சொல்லுங்கள் பார்ப்போம். எட்டு கோடிக்கு நாலு கோடிக்கு தானே வாங்கினாரு. எட்டு கோடி கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஹண்ட்ரட் பர்சன்ட். இவர் கொடுக்க சொல்லுங்கள். அவர் மரும மச்சனை வந்து ஏதோ ஒரு கால அண்ணாமலையார் செங்கல் பிரிக்ஸ் வச்சுருக்காராமே, இதெல்லாம் எங்கேருந்து வந்தது?
ஆருத்ரா ஸ்கேமில் வந்து வாங்கின பணம் எவ்வளவு? அமைச்சர்கள்ட்ட மிரட்டி இடி விட்டுருவேன்னு மிரட்டி வாங்கின பணம் எவ்வளவு? செந்தில் பாலாஜி பணியாதனால தானே எவ்வளோ செந்தில் பாலாஜி ஒரு வருஷம் உள்ள வச்சுருந்தாருங்க. அப்போ இதெல்லாம் வந்து அப்போ இந்த மற்றவர்களை மிரட்டி பணம் வாங்கக்கூடிய வழிமுறையை தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்கிறதுல பணம் சேர்ந்துருச்சு, எல்லாம் சேர்ந்துருச்சு. பிஜேபியில் எடப்பாடி சொல்ல கேட்டுட்டு அண்ணாமலையை தூக்கி கேவலப்படுத்தி வெளியே தலைவர் பதவியிலேருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. இன்றைக்கி எந்த பதவியும் இல்லை, எந்த கட்சி எந்த பொறுப்பும் இல்லை. இன்றைக்கி தனியாக திர்றாரு. அப்படிப்பட்டவரை த தனி கட்சி ஆரம்பிக்க ஆரம்பித்தா என்ன தப்பு சொல்லுங்கள்? என்ன தப்பு? தனி கட்சி ஆரம்பித்து எடப்பாடி வேணாம்னு சொல்லி டிடிவி விரட்டிட்டார், ஓபிஎஸ் வேணாம்னு சொல்லி டிடிவி விரட்டியாச்சு. என்டிஏ பிஜேபி அவங்கள சேர்க்குற மாதிரி ஐடியாவில் இல்லை. அமித்ஷாவும் சொல்லி சொல்லி பார்த்தாரு, ஒன்றும் நடக்கலை. எடப்பாடியை ஒன்றும் மாற்ற முடியாது, எடப்பாடி இதில் தான் இருக்கார். சரி நீ நீ ஜெயிச்சா தானே பார்க்க போகிற, போயா நான் உன்னை பார்த்துக்கிறேன், ஏடிஎம்கே காலி பண்ணிட்டு போகிறேன் சொல்லி அண்ணாமலையை விட்டு இறக்கி விட்டு நீ வேணால் தனி கட்சி ஆரம்பித்து ஒன்று ஆரம்பி, நீ ஏ போன முறை ஏடிஎம்கே தனியாக நில்லுங்கன்னு சொன்னாங்கல்ல, பிஜேபி விட்டு கூட்டணி இல்லாமல் தனியாக நில்லுங்கன்னு சொல்லி பிஜேபி இறக்கி விட்டாங்கல்ல களத்தில். அது மாதிரி அண்ணாமலையை இப்போ களத்தில் இறக்கி விடலாம். தனி கட்சி ஆரம்பித்து நீ போ, நீ போய் விஜயோட சேர்ந்து நீ தனியாக தான் வந்து ஏடிஎம்கே தோக்கடிக்க முடியல, பிஜேபி தோக்க திமுக தோக்கடிக்க முடியல, அட்லீஸ்ட் நீ வந்து தனி கட்சி ஆரம்பி, டிடிவியை சேர்த்துக்கோ, ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கோ, தமிழுக்கு சேர்த்துக்கோ, பாமகவை சேர்த்துக்கோ, விஜய்கிட்ட போ, போய் விஜய் எல்லாம் சேர்ந்து திமுகவை தோக்கடி அப்படின்ற பொறுப்பு கூட கொடுத்துருக்கலாம் இல்லையா அண்ணாமலைக்கு?
ம்
பிஎல் சந்தோஷ் அவங்கள பொறுத்த வரைக்கும் கழகங்கள் இல்லாத தமிழகம் வரணும், அதுதான் இது.
ம்
எப்படி வந்தா என்ன, பிஜேபி மூலம் தான் வரணும்னு அவசியமாக இருக்குது.
இல்ல இல்ல அப்படி போனா ஓட்டு செதற தானே செய்யும். எப்படி திமுக தான் சார் வரும்.
செதறி போகுதுங்க, அதில் என்ன இருக்குது?
இது இந்த ஸ்ட்ராட்டஜியா ராங்கா இருக்கு.
ஆமாம், திமு ஏங்க திமுக தான் வரும். விஜய் வந்து ஆல்ரெடி சிஎம் ஆயிட்டாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க.
எதிர்கட்சி ஆயிருவாரா? ம்
ஆல்ரெடி சிஎம் ஆயிட்டாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் விஜய்.
இதுல ஒரு கட்சியை ஒழிச்சிடலான்னு பாரு.
ஆமாம், ஒரு கட்சி அட்லீஸ்ட் ஏடிஎம்கே ஒழிச்சிருவோம்ல, செகண்ட் இடத்துக்கு வந்துடலாம்ல.
ம்
பிஜேபி ஒன்றும் செய்ய முடியாது, பிஜேபி மூலமாக வர முடியாது. ஏதாவது ஒரு நமக்கு இரு வாய்த்த அடிமைகள், சிறந்த அடிமைகள், அடிமைகளை வச்சு ஒன்றா சேர்த்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிஜேபின்னு அடையாளத்தோடு வந்தால் ஓட்டு போட மாட்டாங்க. விஜய் என்ற அடையாளத்தை வந்தால் ஓட்டு போடுவாங்க, சீமான்ற அடையாளத்தை வந்தால் ஓட்டு போடுவாங்க, அண்ணாமலை என்ற அடையாளம் தனியாக வந்துச்சுன்னா ஓட்டு போடுவாங்க. இப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு இந்த மெசேஜ் அங்கே போயிருக்கும். பிஜேபி மூலமாக தோக்கடிச்சா தானே ஃபஸ்ட்டு முதல்ல ஏதோ ஒரு வழியில் திமுகவை அதிமுகவை தோக்கடிப்போம், இல்லைன்னா அதிமுக முதல்ல காலி பண்ணுவோம். அடுத்து அவர்கள் வந்த பிறகு எல்லாருமே நமக்கு பிஜேபிக்கு அடிமைகள் தான் இவங்க அத்தனை பேருமே. அப்போ அடிமைகள் ஒவ்வொன்றா கழட்டி விட்டு எவன் த திறமையாக நிற்கிறானோ அவனை தூக்கி கட்சியில் சேர்த்துக்கிறோம், அப்புறம் பிஜேபி ஆக்கிடுவோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. சிம்பிள் மெத்தேடு, அதான் நடக்குது.
இதுல எடப்பாடி பழனிசாமியை திடீர்னு டார்கெட் பண்றதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அமித்ஷா அவர்கள் ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டு வராரு, அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார். இப்ப வெளியில போற டிடிவி தினகரன் அந்த ஒரு பாயிண்ட்டை டிமாண்டா வைக்கிறாரு. இது வந்து இன்டென்ஷனலா நடக்குதா எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை, எடப்பாடிக்கு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார்.
அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு அவருக்கு நினைப்பில்லை. அதிமுக திரும்ப மீண்ட மீண்டும் ஆட்சிக்கு வரணும், தன் கூட இருக்கக்கூடிய அமைச்சர்கள் திரும்பவும் பதவிக்கு வரணுன்ற ஆசை அவருக்கு இல்லை.
அப்புறம் என்னதான் சார்
அதிமுக எப்படி போனாலும் போராடல. தனக்கு பழைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர், போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, பந்தோபஸ்து இருக்குது, நிம்மதியாக காலம் கடத்திட்டு போயிடுவோம்.
பொதுச் செயலாளர் பதவி
ஓ பொதுச் செயலாளர் பதவியில் இருந்துட்டு போயிட்டே இருப்போம். அதிமுக ஜெயிச்சானா ஜெயிக்காட்டானே அவருக்கு என்ன தலையெழுத்தா? இவருக்கு எல்லா பதவியும் இருக்குது, எல்லாமே உண்டு. கூட இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு பணம் இருக்குது, மதிப்பு மரியாதை அதிகாரம் எது வர வரலைனாலும் பரவாயில்ல. ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுக்கு, அதிமுக எம்எல்ஏக்களுக்கு, மாவட்ட செயலாளர்களுக்கு, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு, ஒன்றிய செயலாளர்களுக்கு, வட்ட செயலாளர்களுக்கு, நகர செயலாளர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் இன்னொரு முறை பதவிக்கு வரலைன்னா எந்த வாய்ப்பும் கிடையாது. கிடைச்சானா கிடைக்காட்டேன்னா இவங்க எல்லாருமே கொள்ளையடிச்சிட்டாங்கல்ல. அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு அவசியம் என்ன இருக்குது? கட்சி கையில் இருக்கணும், அந்த மதிப்போடு நான் இருக்கணும். இதே எடப்பாடியுடைய நோக்கம். ஏங்க, எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு அண்ணா சிலைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் எப்படிங்க ஒரு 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 தெளிவான ஆளாக இருக்க முடியும்? எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டுட்டு அண்ணா சிலைன்னு பேசுகிற ஆள் என்ன வார்த்தை பிள்ளை?
வார்த்தை பிழை சார் இதெல்லாம் அரசு
அப்போ நீ யாருக்கு மாலை போட்டேன்னு உனக்கு தெரியல, உன் கட்சி தலைவர் யாருன்னு உனக்கு தெரியலையே. என்ன என்னங்க வார்த்தை பிள்ளை?
என்ன வா விஜய் கூட தான் மீன் அரிப்புன்றாரு.
ஹலோ, அது அதுதான் சொல்கிறேன். இவ அதான் இந்த மாதிரி வார்த்தை பிழை பண்ணுறவங்க அரசியலில் வந்து பிழை, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்.
வார்த்தை.
புரியுதுங்களா? சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்கு. வார்த்தை பிழையாது, வார்த்தை பிழையா? எம்ஜிஆருக்கு மாலை போடுற இல்லை நீ, கண்ணாடி இருக்குல்ல, மாலை போடும்போது கண்ணாடி கூட பார்க்காம போட்ட. அப்போ நீ மாலை போடுறது சம்பிரதாயத்துக்கு போட்டிருக்க நீ. என்ன எம்ஜிஆரை நீ வந்து ஒரு ஏதோ ஒரு கல்லுக்கு போட்ட மாதிரி போட்டிருக்க மாலை. அவர் அண்ணான்னு சொன்னீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? இப்போ உன்னை நம்பி எப்படி நம்ம ஆட்சியை நாட்டை கொடுக்க முடியும்? உன்னை நம்பி எப்படி நாட்டை கொடுக்க முடியும்? ஐயோ தெரியாமல் அடகு வச்சுவிட்டேன், மோடிட்டு அடகு வச்சுட்டேன் தமிழ்நாட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னா அது வார்த்தை பிழை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? சொல்லுவீங்களா? என்ன சார் அது?
ம்
மண் அரிப்பு மீன் அரிப்புன்னு சொல்லுவீங்க. ஏன்னா எழுதி கொடுத்தவன் மீன் அரிப்புன்னு எழுதி கொடுத்துருப்பான். மண் அரிப்புக்கு மீன் அரிப்புக்கு வித்தியாசம் தெரியாமல் நீ நீ வந்து அரசியல் பண்ணுவ, அதை ஏற்றுக்கிட்டு உனக்கு ஓட்டு போடணுமா?
ம் இப்ப டெல்லியையே எதிர்த்து பேசி முடிச்சுட்டு வந்துட்டார் போல எடப்பாடி பழனிசாமி.
தலையெழுத்துங்க. ஆமாம்மா, டெல்லி அமித்ஷாவை உன்னால் முடிஞ்சதை பாரியான்ட்டு வந்துட்டார்.
ஆ
அமித்ஷா உன்னால் முடிஞ்சதை பாரு, நான் சொன்னதான், நான் சொல்கிறத கேளு. அப்பாடா திருப்தியாக முகத்தை தொடச்சிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். சரி கழுவி மூடி ஆச்சுறான்ட்டு அமித்ஷா செவனேன்னு உட்காந்து கேட்டுட்டு உட்காந்துருந்துருக்காரு.
பெருமையான விஷயம் இல்ல அது.
ஆமாம், அது பெருமை இல்லை, என்னங்க பெரிய விஷயமா இல்லையா? அமித்ஷாவே மிரட்டிருக்காருன்னா நீ பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நிறைந்த மனிதர் எடப்பாடி. அமித்ஷாவை மிரட்டிட்டு வந்திருக்காரு, புரிஞ்சுட்டீங்களா? செங்கோட்டையனாவது ஓபிஎஸ் ஆகுது டிடி ஆகுது, ஒரு பேரை சேர்க்க மாட்டேன், உன்னால் முடிஞ்சதை பார், நான் தான் முதலமைச்சர் சொல்லிட்டு வந்துட்டார்ல. அமித்ஷாட்டே மிரட்டிட்டு வந்துட்டார்ல.
இந்த கலாய்கிறீங்களா சொல்றேன்.
அப்படித்தானங்க நினைக்க வேண்டியது இருக்கு. அமித்ஷா சொல்லாத வரைக்கும் இங்கே அமித்ஷா வந்து அண்ணாமலையை வச்சு கேம் ஆடுறதெல்லாம் பார்க்குறப்ப அப்படி தான் நினைக்க வேண்டியது இருக்குது. சரி, நீ எடப்பாடி தேராத கேஸு, அந்த கேஸை தள்ளி விட்டுருங்க, நீ ஒத்து வராது, கூட்டணியை திசையவே மாற்று, ஒட்டு மொத்தமாக உடச்சிட்டு நீ வெளியே போ, அண்ணாமலை நீ வெளியே போ, பிஜேபிக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க, எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, வேற கூட்டணி உருவாக்கு, விஜய் ஒருத்தர் இருக்காரு, சீமான் ஒருத்தர் இருக்காரு, யார் ஒத்து வர்றாங்களோ அவங்களோட கூட்டணி வை, டிடிவி ஓபிஎஸ்ஸை தூக்கிக்கோ, பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துக்கோ, தேமுதிகவை கூட்டுக்கோ, கூட்டு போய் நீ ஒரு கூட்டணி வச்சு ஒரு ஜெயிக்கு செகண்ட் இடத்துக்கு வாங்க, செகண்ட் இடத்துக்கு வந்த பிறகு நம்ம அவங்கள பிஜேபியாக மாற்றிக்கலாம், அப்புறமேல மாற்றிட்டு போகிறது என்ன இருக்குது?
ம். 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 ம்.
பிஜேபியாக இருந்தால் ஜெயிக்கணும்னு அவசியமா என்ன இருக்குது?
ம்.
எல்லாரும் ஜெயிக்க வச்சுட்டு பிஜேபியை மாற்றிக்கிற வேண்டியதுன்னா அப்புறமேல.
நீ கூட நம்பலையா அவர் மூஞ்ச தொடச்சிட்டு தான் வந்தாருன்ட்டு எட எடப்பாடி பழனிசாமி.
யாரு மூஞ்சியை தொடச்சி தாங்க வந்தார், மூஞ்சியை மூடிட்டு தான் வந்தார்.
ம்.
நல்லா இப்படி போட்டு போய் அமுக்கி போ போ பண்ணுறாரு, பார்த்தோமே நம்ம தான்.
அதான் காதுல இருக்க வேற எல்லாம் தொடச்சாரு.
அப்போ வேர்வை இவருக்கு வந்துச்சா வேர்வை, இல்லை அமித்ஷாவை மிரட்டிட்டோமே நம்ம பின்னால் ஈடி வந்துடும்னு பயந்துட்டு தொடச்சாரா என்னன்னு தெரியலையே.
ம்.
உள்ளே இருக்கிறது என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு தெரியும்.
ஆறு பேரில் ஒருவராக இருந்த சி வி சண்முகம் கூட ஒருங்கிணைப்புக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டார்.
அதான் அங்கே போய் ரெண்டு பேரும் சேர்ந்தே மிரட்டிருப்பாங்க. அமித்ஷாவை மிரட்டிட்டோம், அமித்ஷாவே மிரட்டிட்டோம்டா, நீ என்ன ஒருங்கிணைப்பாவது புண்ணாக்காவது, தூக்கி மூடுங்கடா அப்படின்ட்டு மூடிட்டு வந்திருப்பாங்க. அவ்வளோதான்.
இல்ல இல்ல பிராக்டிக்கலா சொல்லுங்களேன், என்னதான் நடக்குது அதிமுக? இதை இதை புரிஞ்சுக்க முடியல இந்த சினாரியோ.
என்னங்க என்ன புரிஞ்சிக்க முடியல? அதிமுக ஆட்சிக்கு வராது. அதிமுக இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு போயாச்சு. இப்போ இரண்டாம் இடத்துக்கு யார் வர போறாங்கன்ற ஒரு கூட்டணி முன்னெடுப்பு நடத்தி கொண்டு இருக்கிறது. அது ஒரு கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணி இரண்டாம் இடத்துக்கு வரும். அதிமுக பிஜேபி கூட்டணி மூன்றாம் இடத்துக்கு போயாச்சு ஆல்ரெடி. மூன்றாம் இடமோ நாலாம் இடமோ தெரியாது, வேற வழி இல்லை. அதை அந்த ரியாலிட்டியை அமித்ஷா ஒத்துக்கிட்டார். அதான் இன்னைக்கு நடந்திருக்க விஷயம்.
நிறைவா ஒரு கேள்வி சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்வ பெருந்தகையை கடுமையா விமர்சிக்கிறார். கே எஸ் அழகிரி கூட்டணி ஆட்சிக்கு வேணும்னு கேட்கிறாரு, செல்வ பெருந்தகை அதை கூட இது பண்ண முடியலையா, என்ன மாநில தலைவரும் ரொம்ப கடுமையா விசுவா கட்சிக்கு கூட விசுவாசமா இல்லை அப்படின்னு விமர்சிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
கே எஸ் அழகிரியும் செல்வ பெருந்தகையும் இந்திய தேசிய காங்கிரசினுடைய மாநில தலைவர்கள் தானே, மாநில தலைவர் தானே. இவர்கள் என்னதான் சொன்னாலும் இது தேசிய தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதெல்லாம் கட்டுப்படணும். இவர்கள் வந்து தன் கட்சியை தொண்டர்களை ஊக்குவிக்கிறதுக்காக நம்ம தான் ஆட்சிக்கு வருவோம், நம்ம தான் இத்தனை சீட்டு வேணும் ஏதாவது சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் யார் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கே என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதான் நடக்கும்.
இல்ல காங்கிரஸ் கட்சி அந்த அளவுக்கு அடிமைப்பட்டு இருக்குன்றாரு எடப்பாடி பழனிசாமி.
லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் என்ன அடிமைப்பட்டிருக்கு?
திமுக போய் கூட்டணி ஆட்சி கேளுங்கன்றாரு.
ஆ என்னங்க அடிமைப்பட்டிருக்கு? ஏடிஎம்கே ஏடிஎம்கே வந்து ஏடிஎம்கே வந்து பிஜேபி அடிமை அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு வந்த மாதிரி காங்கிரஸ் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கா? சொல்லுங்கள். காங்கிரஸ் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்கா? காங்கிரஸ் கூட்டணியில் இருக்காங்க, ஒரு கொள்கை கூட்டணியில் இருக்காங்க. உனக்கு கொள்கையும் இல்லை கூட்டணியும் கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. கொள்கை வேற கூட்டணி வேறன்னு சொல்லிட்டீங்க. கொள்கையும் இல்லாமல் கூட்டணியும் இல்லாமல் இன்றைக்கி கொள்கையும் கிடையாது கூட்டணியும் கிடையாது. இன்றைக்கி ஏடிஎம்கே பிஜேபி நிலைமை. அவங்க கொள்கை கூட்டணியாக இருக்காங்க.
ம்.
அதில் வந்து அதிகாரத்தில் வரணும், பதவிக்கு வரணும், நம்ம கட்சி தொண்டர்களை என்கரேஜ் பண்ணுறாங்க. இது எப்படி அடிமைத்தனமாக இருக்கும்?
ம்.
இது எப்படி அடிமைத்தனமாக இருக்கும்?
இல்ல காங்கிரஸ் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா நீங்க?
எது எப்படி எப்படி கேட்பாங்க?
ஒரு காலத்துல பாதிக்கு பாதி சரிசமமா இருந்தவங்க தானே.
அது அந்த காலத்தில் செல்வா கூட இருந்தாங்க, கேட்டாங்க. இப்போ எங்கே காங்கிரஸ் இருக்குது?
ம்.
காங்கிரஸ் எங்கெங்கே இருக்குது?
ம்.
காங்கிரஸில் தலைவர்கள் இருக்காங்க, டிஎம்கே கூட்டணி இருக்கிறதுனால ஜெயிக்கிறாங்க. சில ஓட்டு இருக்குது காங்கிரஸுக்கு. ராகுல் காந்தினால காங்கிரஸ் இன்னும் உயிரோடு இருக்குது.
கே எஸ் அழகிரி சொல்ற காங்கிரஸ் இல்லைன்னா திமுக ஜெயிக்கவே முடியாது ஒரு தொகுதியில கூட.
அது எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அதை எப்படி சொல்ல முடியும்?
ம்.
கூட்டணியாக சேர்ந்து தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. இது வரைக்கும் அந்த கூட்டணி வெற்றி பெற்று வந்திருக்கிறது. நான் இல்லை நீ இல்லைன்ற ஒரு உணர்வுகள் அங்கே வந்துச்சு அப்படின்னா அந்த கூட்டணி உடஞ்சி போயிடும். அது உடையணுன்றது எடப்பாடியுடைய விருப்பம். அது நடக்க மாட்டேங்குது. இவங்களும் எவ்வளோ பண்ணி பார்க்குறாங்க, நடக்க மாட்டேங்குது,
ம்.
நடக்கலை. நடத்தி பாருங்கள். நீங்கள் வேணால் வேணால் கூட்டு போய் விஜய் கூட கூட்டணி வச்சு பாருங்கள். உங்களாலே விஜய் கூட கூட்டணி வைக்க முடியல. நிரூபி பலம் நிரூபிக்காத ஒருத்தர்கிட்ட போய் காலில் விழுந்து எடப்பாடி கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. பலம் நிரூபிக்காத ஒருத்தரை நம்பி காங்கிரஸுக்கு கிடைக்கிற பத்து எம்எல்ஏ சீட்டையும் காலி பண்ணிட்டு போய் அவங்க காலில் விழுவாங்களா? திமுக இருந்தால் பத்து எம்எல்ஏ சீட்டு, பத்து எம்பி சீட்டு, அதை விட்டுட்டு போய் அங்கே போய் விழுவாங்களா அவங்க? அதெல்லாம் வந்து இவங்களுடைய கற்பனைகள். திமுக கூட்டணி எப்படியா உடச்ச.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
Thank you.